திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 702, அதிகாரம் குறிப்பறிதல். பாண்டவர்களுடைய வனவாசம் முடிகின்ற காலம். வனத்திலே கடுமையான வெயிலில் அவர்கள் நடந்து சென்றதால் தாகம் ஏற்பட்டது. அருகில் எங்காவது குளமோ ஓடையோ தென்பட்டால் அதிலிருந்து நீரை கொண்டு வர இளையவன் சகாதேவனை அனுப்பினார் தருமர். நெடுநேரமாகியும் அவர் வராததால் நகுலனை அனுப்பினார். நகுலனும் திரும்பி வரவில்லை. அவர்களை தொடர்ந்து அர்ஜுனரும் பீமரும் சென்றவர்கள் திரும்பவில்லை. தம்பிகள் திரும்பவில்லையே என்ற ஆதங்கத்தில் பதட்டத்தோடு தர்மரும் தேடிச் செல்ல ஒரு குளம் தென்பட்டது. குளக்கரையில் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என நால்வரும் இறந்து கிடந்தனர். குளத்திலுள்ள நீரை பருகியதால் தான் நால்வரும் இறந்தனர் என்பதை குறிப்பால் உணர்ந்தார். பிரிவாற்றாமையால் உயிர்விடத் துணிந்து தருமரும் அந்நீரை இரு கையால் வாரினார். அப்பொய்கையிலிருந்து அசரீரியாய் யமன் பேசினார். தர்மா, நீரை பருகாதே. என் மனதில் உள்ளதை குறிப்பால் உணர்ந்து நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு சரியான பதிலை தந்தால் இந்நீர் நல்ல நீராக இருக்கும். இல்லையென்றால் அது நஞ்சு நீராகி அதை குடித்து இறக்க வேண்டியிருக்கும் என்று சொன்னார். அப்போது தனது சகோதரர்கள் தவறான பதில் கூறியதால் தான் இவ்வாறு மாண்டிருக்கிறார்கள் என்பதையும் குறிப்பால் உணர்ந்த தர்மர் தனது கையில் எடுத்த நீரை குளத்திலேயே ஊற்றிவிட்டு, இப்பொழுது கேள்வியை கேள் என்றார். அசரீரியான யமன் கேள்விகளை கேட்டார். கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் குறிப்பால் உணர்ந்து சரியான பதிலை சொன்னார். அதை கேட்டதும், தர்மரே, அற்புதமாய் பதில் சொன்னீர்கள். அதனால் உங்கள் சகோதரர்களில் ஒருவரை உயிர்ப்பிக்கிறேன் என்றார். அதற்கும் தருமர் கூறிய பதிலால் மகிழ்ச்சியடைந்த யமன் அவருடைய 4 சகோதரர்களையும் உயிர்ப்பித்தார். 4 சகோதரர்களும் உயிர் பெற்று எழுந்த பொழுது தருமர் அவர்களின் கண்கள் முன்னே மூத்த சகோதரனாய் மட்டும் இல்லாமல் ஒரு தெய்வமாக தெரிந்தார். பிறர் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை ஐயமின்றி குறிப்பால் உணர்பவர் கடவுளுக்கு ஒப்பானவர் என்பதை ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொளல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். தன் மனதை அறிந்தால் ஞானி, பிறர் மனதை அறிந்தால் கடவுள்.